கண்ணதாசன் அவர்கள் காரைக்குடி சரகம் சிறுகுடல்பட்டியில் 1927இல் பிறந்தார். பாடல்கள் புனைவதில் அசாகாய சூரர் என்பதை அனைவரும் அறிவோம். திண்டுக்கல் ஆத்தூரில் தமிழ்ச்சங்க விழாவில் கவியரசு என்னும் பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. தப்பு தாளங்கள் படத்தில் அவருக்கு கவி சக்கரவர்த்தி என்னும் பட்டமும் கிடைத்தது. இந்த மாமேதை திரைப்படங்களில் எதுகை மோனை மையத்தில் பாடல்கள் புனைவதும் தொடர் சொற்களை கொண்டு பாடல் இயற்றுவதிலும் இவருக்கு இணை இவரே. இவர் புரட்சி தலைவருக்கு முதன் முதலில் மதுரை வீரன் படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதினார். இந்த படம் 38 தியேட்டர்களில் 100 நாட்கள் கடந்து சாதனையை இன்று வரை எந்த படமும் வென்றதில்லை. பின்னர் மகாதேவி, நாடோடி மன்னன், ராஜா தேசிங்கு, மன்னாதி மன்னன், திருடாதே, ராணி சம்யுக்தா போன்ற மக்கள் திலகத்தின் படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதினார். கவியரசு கண்ணதாசன் மக்கள் திலகத்தின் படங்களுக்கு 48 படங்களுக்கு 218 பாடல்கள் எழுதி மக்கள் திலகத்தின் திரையுலக சரித்திரத்தில் முதலிடத்தில் இருக்கிறார். இவர் மக்கள் திலகத்திற்கு பாடல் எழுதிய முதல் படம் மர்ம யோகி, கடைசி படம் நினைத்ததை முடிப்பவன். இவர் மக்கள் திலகத்திற்கு எழுதிய பாடல்கள் அதை மக்கள் திலகம் பாடியதால் உயிரோட்டம் பெற்று சாகாவரம் பெற்ற பாடல்கள் ஆகின. இவர் மன்னாதி மன்னன் படத்தில் எழுதிய உச்சகட்ட வீர உணர்வை சொல்லிய அச்சம் என்பது மடமையடா என்ற பாடல் இன்றும் கழக கூட்டங்களிலும் ஒவ்வொரு இல்லங்களிலும் முதன்மை பெற்று வருகிறது. இவர் மக்கள் திலகத்திற்கு எழுதிய பாடல்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் புகழ் பரப்பும் பணியில் இன்றும் கோலோச்சி வருகிறது எனலாம். கவியரசு கண்ணதாசன் 1978இல் தேசிய விருது பெற்றார். 1917இல் கலைமாமணி விருது அரசு சார்பில் கண்ணதாசன் விருதும் வழங்கப்பட்டது. 1979இல் இவரது சேரமான் காதலி நாவலுக்கு அரிய விருதான சாகித்ய அகாடமி விருது புரட்சித் தலைவர் முதல்வராக இருக்கும்போது கிடைத்தது. இத்தகைய புகழுக்கு சொந்தக்காரர் முன்கோபம் அதிகம் கொண்டு உணர்ச்சி வசப்படுபவர். மக்கள் திலகத்திற்கும் இவருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படும். இவர் மக்கள் திலகத்தை தன்னுடைய எழுத்துகளிலும் பேச்சுகளிலும் வன்மையாக வசை பாடினார். ஆனால் மக்கள் திலகமோ இவர் வசை என்ன பாடினாலும் இவரது புலமைக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தார். மக்கள் திலகத்தின் நாடோடி மன்னன் படத்திற்கு கவியரசர் எழுதிய வசனங்களுக்கும் மன்னாதி மன்னன் படத்துக்கு எழுதிய வசனங்களுக்கும் அச்சம் என்பது மடமையடா பாடலுக்கும் என்றுமே தலை வணங்குவார். 1977இல் மக்கள் திலகம் முதல்வராகிறார். கவியரசு மக்கள் திலகத்தை வசை பாடினாலும் அதை மனதில் கொள்ளாமல் அவரது புலமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழக அரசுக்கு அரசவை கவிஞராக்கினார். இந்த அரசவை கவிஞர் பதவி மந்திரி பதவிக்கு ஈடான ஒன்று. புரட்சி தலைவர் கவியரசுக்காக உருவாக்கிய பதவி அது. ஆனால் கவியரசு ஆளும் கட்சியான அதிமுக உறுப்பினராக கூட இல்லை. பதவியேற்றவுடன் நெக்குருகி நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்து பகைவரானாலும் பகை மறந்து கௌரவித்த அந்த கலியுக வள்ளலை மனமாற பாராட்டி நன்றி தெரிவித்தார் கண்ணதாசன்.
1979இல் கவியரசு அவர்கள் குற்றாலம் சாரல் விழாவிற்கு அரசவை கவிஞர் என்ற முறையில் அழைக்கப்பட்டார். அவர் குற்றாலம் மெயின் பால்ஸ் காட்டேஜில் தங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அவரை கவனித்துக் கொண்டவர் நெல்லை எஸ் எஸ் மணி. நிகழ்ச்சி நாள் காலையில் கவியரசரை நேரில் எல்லை எஸ் எஸ் மணியிடம் செல்கிறார். தலைவருக்கு எதிரான கருத்தில் இருந்த என்னை அரசவை கவிஞர் என்று கௌரவப்படுத்தி தனக்கு 5 சவரன் தங்கப்பதக்கம் அளித்து, பாருங்கள், அது என்னுடைய கழுத்தில் அணிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். கூட இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார். நான் எத்தனையோ பேருக்கு கதை வசனம் பாடல்கள் புனைந்துள்ளேன். ஆனால் எனக்கு அந்தஸ்து கொடுத்த கடவுள் எம்ஜிஆரே. ஏனெனில் அரசவை கவிஞரான நான் மறையும் காலம் என் மீது தேசிய கொடி போர்த்தி மரியாதை செய்வார்கள் தானே. அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்தவர் கருணை கடவுள் எம்ஜிஆர் தானே. அவர் மாமனித நேயர். இந்த வார்த்தைகள் நேரில் நெல்லை எஸ் எஸ் மணி அவர்களிடம் சொன்னது. இன்னொரு பெருமை என்னவென்றால், புரட்சி தலைவருக்கு பிடித்த பாடல் அச்சம் என்பது மடமையடா பாடல்தான். அவரது காரில் அடிக்கடி ஒலிக்கும். முதல்வரான பின்பும் மறையும் வரை அந்த பாடல்தான் எப்பொழுதும் காரில் ஒலிக்கும். எப்பேற்பட்ட அங்கீகாரம் கவியரசின் பாடலுக்கு. அதேபோல் புரட்சி தலைவருக்கு பிடித்த படம் கவியரசு திரைக்கதை வசனம் எழுதிய மன்னாதி மன்னன் திரைப்படம். அக்டோபர் 17, 1981இல் அமெரிக்காவில் காலமானார் கவியரசர் கண்ணதாசன்.